இந்த பட்ஜெட் சிறப்பு அம்சங்களை கொண்டிருக்கிறது, விவசாயிகளுக்கு சலுகைகள் வழங்கப்பட்டிருக்கிறது, வருமான வரி உச்சவரம்பு உயர்த்தப்பட்டிருக்கிறது என்றெல்லாம் கூறியிருக்கிறார். வருமான வரி உச்சவரம்பு உயர்த்தப்பட்டிருக்கிறது, அதை ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் ஒருபுறம் வேலை இருந்தால்தான் வருமானம் வரும், வருமானம் இருந்தால்தான் அந்த உச்சவரம்பு நடைமுறைப்படுத்த முடியும். வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு இந்த உச்சவரம்பை கொண்டு வந்தால் அதனால் என்ன பிரயோஜனம், என்ன பலன்? குறிப்பாக அரசு ஊழியர்களுக்கு அது பயன்படும். அது அது குறிப்பிடப்பட்ட மக்களால் எதிர்பார்க்கப்பட்ட அம்சம்தான், அது இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் விவசாயிகளுக்கு நிறைய சலுகைகளை மோடி கொடுத்திருக்கிறார் என்று மாநில முதலமைச்சர் திரு ரங்கசாமி கூறியிருக்கிறார். நான் தயவு செய்து அவரை கேட்டுக்கொள்கிறேன். முழுமையாக நான் அந்த பட்ஜெட்டை முழுமையாக படித்தேன். நான் முதலமைச்சர் ரங்கசாமி அவர்களை கேட்டுக்கொள்கிறேன், அந்த பட்ஜெட்டை முழுமையாக படித்துவிட்டு சொல்லுங்கள். எங்கேயாவது புதுச்சேரி மாநிலம் இருக்கிறதா? புதுச்சேரி மாநிலத்துக்கான திட்டங்கள் இருக்கின்றனவா? புதுச்சேரிக்கு எவ்வளவு ஒதுக்கி இருக்கிறார்கள்? 3450 கோடி. இந்த 3450 கோடி இப்பொழுது இருக்கின்ற 13,500 கோடி பட்ஜெட்டில் 20% கூட வரவில்லை. எங்கள் ஆட்சி காலத்தில் அது 28% இருந்தது. இதுதான் சிறப்பான பட்ஜெட்டா? புதுச்சேரி மாநிலத்தை புறக்கணிக்கிற பட்ஜெட். முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் இந்த பட்ஜெட்டை குறை சொன்னால் அவருடைய பதவி பறிபோகும் என்பதற்காக இதை பாராட்டி பேசுகிறாரே தவிர அவருடைய உள்நோக்கத்தோடு முழு மனதோடு இந்த பட்ஜெட்டை ஆதரிக்கவில்லை. முதலமைச்சர் ரங்கசாமிக்கு தெரியும், இந்த பட்ஜெட்டை விமர்சனம் செய்தால் மறுநாள் அவருடைய நாற்காலி அவருக்கு இருக்காது. ஆகவேதான் பாராட்டி பேசுகிறார். இது புதுச்சேரி மாநில மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். காரைக்கால் மீனவர்களுடைய பிரச்சனை சம்பந்தமாக நேற்றைய தினம் காரைக்கால் சென்றிருந்தோம். நானும் முன்னாள் காங்கிரஸ் கட்சி தலைவர் ஏ வி சுப்பிரமணியம் அவர்களும் காங்கிரஸ் கட்சியுடைய நிர்வாகிகளும் குண்டடிப்பட்டு கிளிஞ்சல் மேட்டிலே இருந்து சென்றவர்கள் இப்பொழுது 13 பேர் இலங்கை சிறையில் இருக்கிறார்கள். 3 பேர்கள் மிகப்பெரிய அளவில் குண்டடிப்பட்டு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் இலங்கை மருத்துவமனையில் சிகிச்சை பெறுகிறார்கள். விசைப்படகும் கோடிக்கணக்கான ரூபாய் பெருமான விசைப்படகும் இலங்கை கப்பற்படையால் எடுத்துச் செல்லப்பட்டிருக்கிறது. இந்த நம்முடைய மீனவர்கள் தாக்குதல் தொடர்கதையாக புதுச்சேரி மாநிலம் மட்டுமல்ல, காரைக்கால் பகுதியிலும் மற்றும் தமிழகத்திலும் இருக்கிறது, தமிழக கடலோர பகுதியில் இருக்கிறது. தொடர்ந்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் பிரதமருக்கும் வெளியுறவுத்துறை அமைச்சருக்கும் கடிதம் எழுதுகிறார். நம்முடைய மாநிலத்துறை முதலமைச்சர் திரு ரங்கசாமி அவர்களும் கடிதம் எழுதுகிறார். ஆனால் விளைவு என்ன? அந்த மீனவர்கள் தண்டிக்கப்படுகிறார்கள், அவர்களுடைய படகுகள் ஏலம் விடப்படுகின்றன. காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் தலைமையில் உள்ள ஆட்சியில் நான் அமைச்சராக இருந்த பொழுது படகுகளை கையகப்படுத்தினாலோ, நம்முடைய மீனவர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டாலோ 48 மணி நேரத்தில் படகுகளை திரும்ப பெற்றிருக்கிறோம், மீனவர்களை சிறையிலிருந்து வெளியே கொண்டு வந்திருக்கிறோம். நான் நேரடியாக இலங்கை தூதரகத்தோடு பேசி, நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சரோடு பேசி, நம்முடைய தூதரகத்தின் மூலமாக அந்த மீனவர்களை வெளியே கொண்டு வந்திருக்கிறோம். குறிப்பாக நம்முடைய மீனவர்கள் தாக்கப்படுவது சம்பந்தமாக அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்த போது இலங்கை அரசு டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களை அந்த நாட்டுக்கு அழைத்த போது மீனவர்களுடைய கோரிக்கையை ஏற்று அவர் செல்லவில்லை. ஆனால் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி 3 முறை இலங்கைக்கு சென்றிருக்கிறார். இந்த 11 ஆண்டுகளிலே வெளியுறவுத்துறை அமைச்சர் சென்றிருக்கிறார். ஒரு மாதத்துக்கு முன்பு வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் இலங்கை சென்றிருக்கிறார். இலங்கையினுடைய புதிய அதிபர் பிரதமரை 15 நாட்களுக்கு முன்பு டெல்லியிலே சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். ஆனால் ஏன் இந்த பிரச்சனை தீரவில்லை? ஏன் நம்முடைய மீனவர்கள் தாக்கப்படுகிறார்கள்? குறிப்பாக அந்த 3 மீனவர்களுக்கும் முறையாக சிகிச்சை அளிக்கப்படவில்லை. ஒருவருடைய கால் நரம்பு பாதிக்கப்பட்டு அவர் மிக சுகவீனமாக இருக்கிறார், பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறார். அந்த குடும்பங்களை சந்தித்தோம், அவரிடம் விளக்கத்தை கேட்டோம். இது ஒரு மிக கொடூரமான செயல். ஒரு சிறிய நாடான இலங்கை இந்தியாவை மிரட்டுகிறது. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். பிரதமர் அவர்கள் இதில் நேரடியாக தலையிட்டு முத்தரப்பு குழுவை மறுபடியும் அமைத்து இந்த மீனவர்கள் பிரச்சனைக்கு முடிவு காண வேண்டும். சிறையில் அடைக்கப்பட்ட புதுச்சேரியில் காரைக்கால் மீனவர்கள் 13 பேரையும் எந்தவித நிபந்தனையுமின்றி விடுதலை செய்ய வேண்டும். அவருடைய படகுகளை திரும்ப கொடுக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் அந்த மற்ற மீனவர்கள், சிறையில் இருக்கிற மீனவர்கள் காரைக்கால் மற்றும் நாகப்பட்டினம், அங்கே கோடியக்கரை, தூத்துக்குடி போன்ற பகுதியில் உள்ள மீனவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களையும் விடுதலை செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். மத்திய அரசு மெத்தனமாக இதில் இருக்கக்கூடாது.